2019 ஜனவரி மாசம் உலக முதலீட்டார் மாநாட்டை நடத்தி 3,05,000 கோடி தொழில் முதலீட்டை ஈர்க்கப்பட்டு 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு அம்மா தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினாங்க. அதுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி அதனால லட்சக்கணக்கான பேருக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைய தினம் வேண்டுமென்று திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் திட்டமிட்டு ஒரு பொய்யான செய்தி வெளியிட்டிருக்குது. திமுக ஆட்சியில தொழில் முதலீட்டார் கொஞ்சம் பேச தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தி அதிகமா தொழில் முதலீட்டை ஈர்த்ததாக தவறான தகவல். நாங்க பல முறை கேட்டுட்டோம், சட்டமன்றத்திலையும் பேசியாச்சு, பொதுக்கூட்டத்திலையும் பேசியாச்சு. அந்த இறப்ப கொஞ்சம் பேசாத இருப்ப தம்பி, பேசும்போது குறுக்க பேசாது. அதோட அண்ணா திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்ன தேவை என்பதை தெரிஞ்சோம். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருந்த காரணத்தினாலதான் இன்றைக்கு படித்த இளைஞர்களுக்கு இந்த தொழில் முதலீட்டின் மூலமாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலமாக பல தொழிற்சாலைகள் இன்றைய தினம் நிறைவடைந்து வேலை வாய்ப்பு நம்ம இளைஞர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அதையும் அண்ணா திமுக ஆட்சியில் தான் கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, கொரோனா காலம்.